சங்கிகள் சங்கிகள் என்ற வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு என்ன பொருள் என்றால் ஆர் எஸ் எஸ் என்கிற சங்கத்தை சார்ந்தவர்கள் என்று பொருள். அவ்வளவுதான்.
Taste Daily. Taste the Daily.
ஆத்திரப்படுகிறார்கள். எங்களை எப்படி சங்கின்னு சொல்லலாம்? ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை நம்முடைய முன்னோர்களின் காலத்திலிருந்து விமர்சிக்கிறார்கள். ஆர் எஸ் எஸ் இயக்கங்களை சார்ந்தவர்கள் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்குள்ளே கூட ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவது இல்லை, ஆறத் தழுவுவதில்லை. சங்கிகள் சங்கிகள் என்ற வார்த்தையை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள். அதற்கு என்ன பொருள் என்றால் ஆர் எஸ் எஸ் என்கிற சங்கத்தை சார்ந்தவர்கள் என்று பொருள். அவ்வளவுதான். சுருக்கமாக சங்கிகள் என்று இன்றைக்கு தமிழகத்திலே அழைக்கப்படுகிறார்கள், இந்தியாவில் அழைக்கப்படுகிறார்கள். ஆர் எஸ் எஸ் சங்கத்தை சார்ந்தவர்கள் என்று சொல்வதை அவர்கள் பெருமையாக கருதாமல் ஆத்திரப்படுகிறார்கள். எங்களை எப்படி சங்கின்னு சொல்லலாம்? சங்கத்தை சார்ந்தவர்கள் சங்கிகள், அவ்வளவுதான். ஆனால் அவர்களுக்கு ஆத்திரம் வருகிறது. ஏனென்றால் அவர்களை நாம் வசைபாடுகிறோம் என்று அவர்களே நம்புகிறார்கள். சங்கிகள் என்று சொல்வது எப்படி வசவாக இருக்க முடியும், வசைமொழியாக இருக்க முடியும், திட்டுவதாக இருக்க முடியும்? ஆனால் அவர்களே அப்படி நினைக்கிறார்கள் என்பதற்கு காரணம் ஆர் எஸ் எஸ் சங்கம் அது தொடங்க பெற்ற நாளிலிருந்து தொடர்ந்து முற்போக்கு சக்திகளால், ஜனநாயக சக்திகளால் கடுமையாக விமர்சிக்கப்பட்டு வருகிறது. அதுதான் முக்கியமானது. ஏன் விமர்சிக்கப்படுகிறது? ஏன் மற்ற சங்கங்களை யாரும் விமர்சிப்பதில்லை? முதலியார் சங்கம் இருக்கிறது, முக்குலத்தோர் சங்கம் இருக்கிறது, செட்டியார் சங்கம் இருக்கிறது, பிள்ளைமார் சங்கம் இருக்கிறது, நாடார் சங்கம் இருக்கிறது, ஆதிதிராவிடர் சங்கம் இருக்கிறது, சாதிகளின் பெயரில் மதத்தின் பெயரில் சங்கங்கள் இருக்கின்றன. வேறு எந்த சங்கங்களையும் நாம் வசைபாடுவதை போல விமர்சனங்களை செய்வதில்லை. ஆனால் ஆர் எஸ் எஸ் இயக்கத்தை நம்முடைய முன்னோர்களின் காலத்திலிருந்து விமர்சிக்கிறார்கள். அதை அவர்கள் ஒரு சுய விமர்சனமாக உள்வாங்கிக் கொள்ள வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். சகோதரத்துவத்தை மறுக்கிற சங்கமாக அது இருக்கிறது. அதுதான் முக்கியம்.
சமூக நல்லிணக்கத்தை ஏற்காத சங்கமாக இருக்கிறது. அதுதான் காரணம். இஸ்லாமியர் அல்லாதவர்களையும் இஸ்லாமியர்கள் மார்புற தழுவிக்கொள்ளுகிற சகோதரத்துவ மாண்புகள் நிறைந்திருக்கிறது இஸ்லாத்திலே. அப்படி ஆர் எஸ் எஸ் இயக்கங்களை சார்ந்தவர்கள் அந்த இயக்கத்தை சார்ந்தவர்களுக்குள்ளே கூட ஒருவரை ஒருவர் கட்டித் தழுவது இல்லை, ஆறத் தழுவுவதில்லை. இந்துக்களுக்குள்ளேயே கட்டி தழுவுகிற அந்த பண்பாடு வளரவில்லை. தொடுவதே பாவச் செயல் என்று தோணுகிற ஒரு நிலைதான் இன்றும் தொடர்கிறது. இஸ்லாம் அப்படி எங்கும் சொல்லித் தரவில்லை. உலகத்தில் எந்த மூலைக்கு போனாலும் இஸ்லாமியர்கள் இன்னொரு சகோதரனை பார்க்கிற போது அவன் தொப்பி சகோதரன் எவனாயிருந்தாலும் அவனை பார்த்ததும் அவனை கட்டித் தழுவுகிற பண்பாடு வளர்ந்திருக்கிறது. சர்வதேசிய அளவில் இந்த பண்பாட்டை வளர்த்திருப்பது நபிகள் நாயகத்தின் போதனைகள், இஸ்லாம் என்கிற கோட்பாடு. இதுதான் அடிப்படையானது. நாம் ஏன் பல வேலைகளுக்கு இடையிலே எல்லாவற்றையும் உதறிவிட்டு இங்கே ஓடோடி வந்து நிற்க வேண்டும்? எண்ணற்ற பல திருமண நிகழ்ச்சிகள், கட்சி நிகழ்ச்சிகள் என்று மாண்புமிகு அமைச்சர் அவர்கள் சிவகங்கை மாவட்டம் முழுவதும் சுற்றி திரிந்து அந்த நிகழ்ச்சிகளிலெல்லாம் பங்கேற்றுவிட்டு இங்கே ஓடோடி வந்து நிற்பது இந்த சகோதரத்துவ பிணைப்பு தான் காரணம். சகோதரத்துவ பிணைப்பு தான் காரணம். இதைத்தான் நாம் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று விரும்புகிறோம். இந்த சகோதரத்துவத்தை வளர்க்க வேண்டும் இந்தியா முழுவதும். ராகுல் காந்தியின் விருப்பம் அதுதான். அண்ணன் தளபதி முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களின் விருப்பம் அதுதான். சிறுத்தைகளின் விருப்பம் அதுதான். கே எம் ஷெரீப் போன்ற இஸ்லாமிய தலைவர்களின் விருப்பமும் அதுதான். எலெக்ஷன் அதுக்கு பின்னால் இருக்கு, அது பிரச்சனை கிடையாது. மக்கள் அதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்துதான் வாக்களிப்பார்கள். தமிழ்நாட்டு மக்கள் ஏமாளிகள் இல்லை, மிகவும் விவரமானவர்கள், அரசியல் புரிதல் உள்ளவர்கள். எல்லா காலத்திலும் சினிமா கவர்ச்சி மயங்கி வீழக்கூடியவர்கள் அல்ல. தேர்தல் வரட்டும் பாருங்கள். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவு எப்படி அமையப் போகிறது என்பதை பாருங்கள். தமிழ்நாட்டு மக்கள் எப்போதும் முற்போக்காகவும் ஜனநாயகபூர்வமாகவும் சிந்திக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் என்பதை ஒவ்வொரு தேர்தல் முடிவும் நமக்கு உணர்த்திக் கொண்டுதான் இருக்கிறது. எனவே தேர்தல் அரசியல் என்பதையெல்லாம் தாண்டி சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் வெற்றிகரமாக நிகழ வேண்டுமானால் அடிப்படையாக நமக்கு தேவை சகோதரத்துவ உணர்வு. அந்த சகோதரத்துவத்தை ஒரு கோட்பாடாக கொண்டிருக்கிற சட்டம்தான் இந்திய அரசமைப்பு சட்டம். இந்திய அரசமைப்பு சட்டத்திற்கு தீங்கு விளையாமல் அதை பாதுகாக்க வேண்டும் என்பதுதான் இந்தியா கூட்டணியின் நோக்கம். இந்தியா கூட்டணியின் முன்னணி தலைவர்களில் ஒருவர்தான் அண்ணன் தளபதி ஸ்டாலின் அவர்கள். எனவேதான் தமிழ்நாட்டை பொறுத்தவரை அவருடைய தலைமையிலே நாம் இணைந்து இயங்கிக் கொண்டிருக்கிறோம். இவற்றுக்கெல்லாம் இவ்வளவு பின்னணி காரணங்கள் இருக்கின்றன. இந்த தேசத்தையும் மக்களையும் காப்பாற்றுவதற்கு நம்மையெல்லாம் மனிதர்களாய் தலைநிமிர வைத்த நம்முடைய மகத்தான தலைவர் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் கடின உழைப்பால் உருவாக்கப்பட்டிருக்கிற அரசமைப்பு சட்டத்தை, அதன் விழுமியங்களை பாதுகாப்பதற்காகத்தான் திரு ராகுல் காந்தி, அண்ணன் தளபதி ஸ்டாலின் ஆகியோரின் தலைமையின் கீழ் நாம் எல்லாம் ஓரணியில் திரண்டு நிற்கிறோம்.